ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நான் வந்து உங்ககிட்டலாம் ஒன்று கேட்கணுன்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா, என் நிறைய சேனல் இருக்குது. எல்லாருமே ஹெல்ப்புன்னு கேட்குறாங்க. அவங்கெல்லாம் பெரியவங்க தான். பெரியவங்கன்னா அவங்க குழந்தைங்கள்லாம் வளர்ந்துருச்சுங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படி இருந்துமே அவங்களுக்கு வீடு கட்டியிருக்காங்க, நல்ல அவார்டு ஃபங்க்ஷன் அது இதுன்னு போகிறாங்க. அப்படி இருக்கிறவங்களே வந்து லைவ் போட்டு இந்த மாதிரி காசுலாம் கேட்குறாங்க. அங்கே அங்கே கமெண்ட் வருது. நான் நெகட்டிவ் கமெண்ட் வரலைங்கல. ஆனால் அவங்களாம் கேட்குறாங்கல்ல, தைரியமாக கேட்குறாங்க. எனக்கு வந்து பணம் ஹெல்ப் பண்ணுங்க, இப்படி கஷ்டத்தில் இருக்கேன், என் பிள்ளைக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கும் கமெண்ட் வரும், நெகட்டிவ் கமெண்ட்லாம் வரும். இருந்தாலும் அவங்க அவ்வளோ தைரியமாக இருக்கிறத பார்த்து எனக்கு தைரியமாக கேட்குறாங்க உரிமையோட. ஆனால் என்ன சொல்ல நான் வரேன்னா, என்னை மட்டும் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். எனக்குன்னு நான் வந்து ஒரு சின்ன கை குழந்தைய கையில் வச்சுருக்கேன். அப்படிங்கும்போது அவங்க கண்டுக்காமல் போகிறாங்க. அதை தான் நான் வந்து நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. கமெண்ட் பண்ணுறவங்களெல்லாம் அவங்க கண்டுக்காமல் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து கேட்குறாங்க. அந்த மாதிரி நான் இருக்கணும்னு நான் சத்தியமாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும். கமெண்ட்ஸ் கண்டுக்க கூடாது. என்ன தான் நீங்கள் கமெண்ட் போட்டாலும் அதை கண்டுக்க கூடாது. நமக்கு என்ன முக்கியம்? நமக்கு நம்ம குழந்தைய பார்க்கணும், அதுதான் முக்கியம். நீ நீங்கள் பேசுகிறத நான் வந்து ஐயோ நம்மளை இப்படி பேசிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாதுங்கிறத வந்து நான் அவங்க மூலியமாக நான் கற்றுக்கிறேன். ஏன்னா நான் யாரை சொல்கிறேன்னு மென்ஷன் பண்ண நான் விரும்பலை. ஆனால் இருக்காங்க, இந்த மாதிரி இருக்காங்க. அதை வந்து நான் சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல நானும் அவங்கள மாதிரி இருக்கணும். எதையுமே வந்து கண்டுக்காம நம்ம நம்ம குழந்தைய வளர்க்கணுமா, அப்போ எல்லாத்தையும் நம்ம கடந்து தான் போகணும் அப்படிங்கிறத வந்து நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அதுக்குன்னு நான் உங்ககிட்ட காசு கேட்குறேன் அப்படின்னு இல்லை. இந்த பேடாக கமெண்ட் பண்ணுறத கொஞ்சம் நீங்கள் குறைச்சிக்கலாம். நான் அதை தான் ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன். பணம் காசு எனக்கு தாங்க, தந்து உதவி பண்ணுங்க. என்னோடய சுச்சுவேஷன் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் தெரியாமல் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறது வேணாம் நினைக்கிறேன். நான் என்ன பண்ணாலும் எனக்கு ஒரு சப்போர்ட்டு கொடுங்க. நாங்கள் இருக்கோம் சரண்யா, நீ கவலைப்படாத, அந்த ஒரு வார்த்தை போதும். அதை எதை போட்டாலும் நொட்ட சொல்கிறது, அது சரியில்லை இது சரியில்லை நீ எல்லாம் சொல்கிற அப்படின்னு சொல்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க ப்ளீஸ். உங்ககிட்ட ரிக்வஸ்ட்டாக நான் கேட்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.